ஜும்மாக்கு வந்துட்டோம், கேட்டுட்டோம், போயிட்டோம் கிடையாது. நம்ம எப்பவுமே நினைக்கணும், எனக்கு எப்போ மௌத் வரும்னு தெரியாது. மௌத்தை அதிகமாக நினைவு கூறுங்கள். எதுக்கு சொன்னாங்க? இந்த உலகத்தின் மீது இருக்கக்கூடிய ஆசைகள், பாவங்களை விட்டு விலகி அல்லாவின் பக்கம் ருஜு ஆயிடும், அல்லாவின் பக்கம் திரும்பிடும், அல்லாவை நேசிக்கக்கூடிய கூட்டமாகிடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட காலத்தை அப்படிதான் கழிச்சாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட காலத்தை அவங்க அப்படிதான் கழிச்சாங்க. நம்மள மாதிரி வீடு கட்டிட்டு பெருசா இது பண்ணிட்டு நல்ல வாகனத்தை வாங்கிட்டு சொகுசா தன்னோட வாழ்க்கையை கழிக்கல. ஆனா நமக்கு அப்படியே மாற்றமா இரு, நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் சஹாபாக்களுக்கும் மாற்றமா இருக்கிறோம். பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை தூங்கி எழுந்திக்கிறாங்க. அவங்களோட முகத்துல அச்சு இருக்கு. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்துட்டு அழுகுறாங்க. அல்லாஹ்வோட ரசூல் நீங்க, அல்லாஹ்வோட ஹபீப் நீங்க, உங்களுக்கு சாதாரண ஒரு தலகாணி கூட இல்லையே, உங்களுக்கு சாதாரண ஒரு தலகாணி கூட இல்லையே. கிஸ்ரா கைசர் மன்னர்கள்லாம் போய் பாருங்க, அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்யக்கூடியவங்க, ரோமர் அரசர்லாம் போய் பாருங்க, அவங்களோட படுக்கையை போய் பாருங்க அப்படின்ட்டு. அப்போ அல்லாஹ்வோட தூதர் என்ன சொன்னாங்க? இந்த பூமியில எனக்கும் இந்த பூமிக்கும் என்ன சம்பந்தம், இந்த உலகத்துக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு வழிபோக்கன் எப்படி இதுக்காக அவனோட பயணத்தை எடுப்பான், பயணத்துக்கு போகும்போது என்ன, அதே மாதிரி தான் எனக்கும் இந்த உலகத்துக்கும் சம்பந்தம் அப்படின்னாங்க. அப்படிப்பட்ட தூதரோட சமுதாயம் நம்ம நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கு? அப்படியே மாற்றமா இருக்கு சகோதரர்களே. உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க எப்படி கேட்டாங்க? அவங்க கபரஸ்தான் போயிடுவாங்க, அடக்கஸ்தலத்துக்கு போயிடுவாங்க, நிற்பாங்க, மக்கள் எல்லாம் அழைப்பாங்க. அவரும் கலீஃபாவா இருந்தாங்க. அவங்க மக்கள் எல்லாம் அழைப்பாங்க, சொல்லுவாங்க, இங்க யாரெல்லாம் இறந்துருக்காங்களோ என் தோலை விட அவங்களோட தோல் அழகா இருந்தது, நான் சாப்பிடக்கூடிய உணவை விட அவங்களோட சாப்பிடக்கூடிய உணவுகள் மேன்மையாக இருந்தது, உயர்ந்த உயர்வா இருந்தது, என்னோட வீடை விட அவங்களோட மாளிகையெல்லாம் இருந்தாங்க, என்னை விட ரொம்ப அழகா இருந்தாங்க, அவங்க மரணிச்சிட்டாங்க, நம்மளும் மரணிப்போம் அப்படின்னு. இந்த மவுத் அப்படிப்பட்டது சகோதரர்கள். நம்மளும் சொல்லணும், நம்மளோட குடும்பத்தாருக்கும் சொல்லணும், நம்மளோட வாழ்க்கையை அப்படிப்பட்ட வாழ்க்கையாக கழிக்கணும், நம்மளோட முடிவை அழகான முடிவாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருளணும். அதுக்காக நம்ம துவா செய்யணும், யா அல்லாஹ் எங்களுக்கு அழகான முடிவு ஆக்கி தந்துரு. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஹுஸ்னல் காத்திமா. யா அல்லாஹ் எங்களோட முடிவை எப்படி ஆக்கு, அழகாக்கிரு யா அல்லாஹ். கேட்டுட்டே இருக்கணும், இஸ்திக்ஃபார் கேட்கணும். ரப்பனா குஃபிர்லி வல் வாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். கேளுங்க, துவா கேளுங்க. அல்லாஹ் தஆலா எந்த விஷயத்தை கேட்டோமோ அந்த விஷயத்தின் பிரகாரம் அல்லாஹ் தஆலா நடைமுறைப்படுத்துவதற்கு எனக்கும் உங்களுக்கும் நமது குடும்பத்தாருக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ஆக்கி அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜுமாயின் முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.